தேனிட்ட பலகாரம் போல மண்ணா இருந்தாலும் மனசுக்குள்ள இருக்கும் வெறுப்பு அதை கசப்பா மாத்துதே. நித்திய ஜீவனை தரும் வார்த்தைய சொன்னாலும் மனசுக்குள்ள இருக்கும் அழுக்கு அதை அடைச்சி போடுதே. தேனிட்ட பலகாரம் போல மண்ணா இருந்தாலும் மனசுக்குள்ள இருக்கும் வெறுப்பு அதை கசப்பா மாத்துதே. நித்திய ஜீவனை தரும் வார்த்தைய சொன்னாலும் மனசுக்குள்ள இருக்கும் அழுக்கு அதை அடைச்சி போடுதே. தகதகனு மின்னுகிற பாவம் இனிக்குது, அதிலிருந்து விடுதலை தந்த பாதை கசக்குது. தகதகனு மின்னுகிற பாவம் இனிக்குது, அதிலிருந்து விடுதலை தந்த பாதை கசக்குது. பாவத்தின் சம்பளமோ மரணம் என்றாலும் கூட போனசம் வேணும் என்றுதான் கூப்பாடு போடுற. பாவத்தின் சம்பளமோ மரணம் என்றாலும் கூட போனஸ் வேணும் என்றுதான் கூப்பாடு போடுற. தேனிட்ட பலகாரம் போல மண்ணா இருந்தாலும் மனசுக்குள்ள இருக்கும் வெறுப்பு அதை கசப்பா மாத்துதே. நித்திய ஜீவனை தரும் வார்த்தைய சொன்னாலும் மனசுக்குள்ள இருக்கும் அழுக்கு அதை அடைச்சி போடுதே. தப்பான பாதையில நடந்து போகையில பாவங்கள் விரிச்ச வலையில் சிக்கி தவிக்கையில, தப்பான பாதையில நடந்து போகையில பாவங்கள் விரிச்ச வலையில் சிக்கி தவிக்கையில, உனக்காக மரிச்சவர மறந்து போகிற, அவ சிந்தின ரத்தத்தை துச்சமாய் நினைச்சு ஆடுற. உனக்காக மரிச்சவர மறந்து போகிற, அவ சிந்தின ரத்தத்தை துச்சமாய் நினைச்சு ஆடுற. தேனிட்ட பலகாரம் போல மண்ணா இருந்தாலும் மனசுக்குள்ள இருக்கும் வெறுப்பு அதை கசப்பா மாத்துதே. நித்திய ஜீவனை தரும் வார்த்தைய சொன்னாலும் மனசுக்குள்ள இருக்கும் அழுக்கு அதை அடைச்சி போடுதே. அப்பாவும் அம்மாவும் மறந்து போனாலும் எப்போதும் நம்மோடு கூட வருவாரே. அப்பாவும் அம்மாவும் மறந்து போனாலும் எப்போதும் நம்மோடு கூட வருவாரே. திரும்பி வா சீக்கிரமாய், இனி காலம் செல்லாதே. இயேசுவின் அன்புக்கு துரோகம் செய்யாதே.
திரும்பி வா சீக்கிரமாய் இனி காலம் செல்லாதே. இயேசுவின் அன்புக்கு துரோகம் செய்யாதே. தேனிட்ட பலகாரம் போல மண்ணா இருந்தாலும் மனசுக்குள்ள இருக்கும் வெறுப்பு அதை கசப்பா மாத்துதே. நித்திய ஜீவனை தரும் வார்த்தைய சொன்னாலும் மனசுக்குள்ள இருக்கும் அழுக்கு அதை அடைச்சி போடுதே.